Great morning souls. ஆக்சுவலாக நேற்று முந்தா நேத்தோட சாங்கே வந்து நைன்த்து தந்திரா தான். நான் வந்து தப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கேன் எயித்து தந்திரான்னு. நைன்த் தந்திரா வந்துட்டோம்னு சொல்லிட்டு ஒரே ஹாப்பியாக இருக்குது. நம்மளாம் ஒரு ஆளுன்னு சொல்லி நம்ம வந்து இவ்வளோ தூரம் இது திருமந்திரம் சாங்கை ஃபுல்லாக ரீட் பண்ணிட்டோமான்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் நம்பவும் முடியல. சேம் டைம் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்ற அந்த ஆர்வத்திலேயே வந்து நான் வந்து எல்லாத்தையும் வந்து ரீட் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு வந்து கடவுள் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. அதாவது எப்போவுமே வந்து யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஏதாவது ஒன்று முயற்சி எடுத்தோம் அப்படின்னா அது எவ்வளோ ஒரு கஷ்டமான முயற்சியாக இருந்தாலும் அங்கே வந்து நான் வந்து இறைவனோட துணை இருக்கிறத வந்து நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா இப்போ உங்களுக்கு நான் அந்த சாங் சொல்கிறேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்க எல்லா சாங்கையுமே நான் வந்து பொறுமையாக ரீட் பண்ணி அதோட மீனிங் வந்து தெரிஞ்சு அதை நான் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணி அது நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், இப்போ நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கேனோ அதுக்கு ரெலவெண்ட்டாக என்ன சாங் இருக்கோ அதை சூஸ் பண்ணுறேன். அப்போ இதுக்கு வந்து எத்தனை சாங்ஸ் வந்து எல்லா சாங்கையுமே ரீட் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது 3000 சாங் முடிக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறதே பயங்கர ஹாப்பியாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் நான் thanks சொல்லணும். பொறுமையாக எல்லாத்தையும் லிசன் பண்ணுறீங்க. ஆடியோஸை வந்து லிசன் பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப ஒரு அதிகமான பொறுமை வேணும். என் மேலே வந்து ஒரு ட்ரஸ்ட்டு, இவங்க வந்து சொல்கிறது வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்பி நீங்கள் வந்து அதை வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து இந்த என்டையர் ப்ராசஸ்லேயும் கடவுள் வந்து நம்ம கூட இருக்காரு. இன்னைக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியலைனாலும் போக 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 வந்து வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்குவீங்க. அந்த ஸ்பிரிச்சுவல் டியூட்டிஸை மட்டும் உங்களோட லைஃப்பில் நீங்கள் இன்டகிரேட் பண்ணி எடுத்துகிட்டு போனால் போதும். இந்த சாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி வாழ்கிறோம், அந்த நெகட்டிவிட்டிஸ் இருக்கு இல்லையா, negative emotion, negative attitude, negative words, negative actions, இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணி நம்ம வந்து ஒரு வாழ்க்கை வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம எந்தெந்த விஷயத்துல எல்லாம் நம்ம வந்து அப்படி இருக்கோம் அப்படின்றத இந்த சாங்ல சொல்லியிருக்காரு. இது எல்லாமே வந்து டோட்டலா வந்து நம்மளுக்கு அழியும் போது முழுமையா வந்து கடவுள் வந்து நம்மளுக்குள்ள வந்து பரவி நிப்பாராம். நம்மளோட லைஃப்பை வந்து அவர் வந்து பார்த்து அவர் வந்து கம்ப்ளீட்டா கைட் பண்ணுவாரு. அப்ப இந்த இந்த இதுல வந்து ஒரு 3 விஷயம் சொல்லியிருக்காங்க. அந்த அந்த 3 சம்பந்தப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன்ஸு, அட்டாச்மெண்ட்ஸு, அந்த அப்சஷன்ஸு, இதெல்லாம் எந்த அளவுக்கு குறையுதோ அந்த அளவுக்கு நமக்குள்ள வந்து இறைத்தன்மை வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். அதாவது இறைத்தன்மைன்றது வந்து அந்த ஹையஸ்ட் செல்ஃபு, டிவைனோட கனெக்ட் ஆன ஒரு ஹையஸ்ட் செல்ஃபு, அதை வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். அப்போ அது எந்த அளவுக்கு நம்ம கிட்ட அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம லைஃப் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் மேஜிக்கலாகவும் ரொம்ப ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி க்ளோரியஸாக இருக்கிறத வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம். அப்போ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த சாங்கு. உடனே இந்த பாட்டை பார்த்த உடனே அப்போ நான்லாம் இதுக்கெல்லாம் லாய்க்கே இல்லையா அப்படிலாம் நினைக்காதீங்க. இது எதையுமே வந்து நம்மளால வந்து கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியாது. நம்ம இறைவன் கிட்ட சரண்டர் பண்ணிட்டு டே டு டே லைஃப்ல சொன்ன அந்த 3 விஷயங்களை மட்டும் நம்ம வந்து பண்ணிகிட்டே போயிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய இம்ப்யூரிட்டிஸ் எல்லாமே சரியாகி நம்ம வந்து அப்படியே ஒரு பியூரிஃபைட் பீயிங்காக மாறி இறைவன் வந்து நம்மளை ஆட்கொண்டு நம்ம லைஃபையும் ரொம்ப கிரேட்டாக மாற்றி நம்மளால் வந்து மற்றவங்க லைஃபையும் மாற்றுறதுக்கு அவர் வந்து நம்மளை வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்டாக யூஸ் பண்ணுவார். ஓகே, ஸோ பார்க்கலாம் இப்போ பாட்டை. நகல்வு ஒளிந்தார் அவர் நாதனை உல்கி, நிகழ்வு ஒளிந்தார் எம் பிரானோடும் கூடி, திகழ் ஒளிந்தார் தங்கள் சிந்தையின் உள்ளே புகழ்வெளி காட்டி புகுந்து நின்றானே. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் லைன்ல நகல்வு ஒளிந்தார் அவர் நாதனை உல்கி, அதாவது நகல்வு அப்படின்னா நம்மளோட ஈகோ, நம்மளோட ப்ரைடு, நான் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்கு இல்லைங்களா, அதுல இருக்கக்கூடிய ஒரு அரகன்ஸு, நம்மளை நம்ம அப்படியே ரொம்ப பெருமையா காட்டுறது, நம்மளை நம்ம வந்து ரொம்ப கிரேட்டா வந்து ஃபீல் பண்றதுக்கு என்னத்தை வேணா பண்றது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க வந்து அந்த எக்ஸ்ட்ரீம் வெர்ஷனை மட்டும் நினச்சிக்கோங்க. அதுக்காக நீங்க வந்து உங்களை நீங்க வந்து நல்லா ஃபீல் பண்ணவே வேண்டாம்னு அர்த்தமே கிடையாது. அது மூலமா நம்ம என்ன பண்றதுன்னா இன்னைக்கு நாளை தொலைக்கிறது, அதனால அப்செட் ஆகுறது, அது மாதிரி ஏதாவது நடக்கலைன்னா, இல்லைன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு அது மேலேயே வந்து ஒரு மாதிரி பைத்தியமா இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் வந்து இங்க திருமூலர் வந்து சொல்றாரு. அந்த பெருமை, நாம் தான் அப்படின்ற அந்த அபிமானம், அந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம அந்த ஒளிந்தார்கள் அப்படின்றது தான் அர்த்தம். இன்னும் இதை வந்து நான் டீட்டெயிலாக இந்த சாங் லைன் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு நான் சொல்றேன். நகல்வு ஒளிந்தார் அவர்கள் நாதனை உள்கி, அதாவது இறைவனை உள்கி அப்படின்னா நம்ம உள்ள வாங்கி அப்படின்னு அர்த்தம். அப்ப அது வந்து எப்படின்னா மெடிடேட் பண்றது, நம்மளுக்குள்ள இறைவன் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை உள்ளுக்குள்ள மனசார வந்து உணர்றது, இதைத்தான் இதுல வந்து மீன் பண்ணியிருக்காங்க. தென் வந்து நிகழ்வு ஒளிந்தார் எம் பிரானோடும் கூடி. இதுல நிகழ்வு அப்படின்றது வந்து அந்த வேர்ல்டுலி ஹேப்பனிங்ஸு, எக்ஸ்டர்னலாக நடக்கக்கூடிய ஈவெண்ட்ஸு, பப்ளிக் லைஃபு, அந்த பப்ளிக் ஆக்ஷன்ஸு, இந்த மாதிரி வெளி உலக செயல்கள், அந்த வெளி உலகத்துல நம்ம வந்து ஒரு ஆளா வந்து நம்ம வந்து நம்ம ஐடென்டிட்டியை வந்து நம்ம வந்து காட்டணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக, மற்றவங்களுக்காக, மற்றவங்களுக்காக, மற்றவங்க முன்னாடி இப்படி இருக்கணும், மற்றவங்க முன்னாடி இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றது. இப்போ ஆனர் கில்லிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பமான வந்து காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக வந்து அவங்க பிள்ளைங்களே வந்து கொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள், நிகழ்வுகள். அப்ப இந்த நிகழ்வுகளை வந்து அந்த நிகழ்வுகள் மேல உள்ள அட்டாச்மெண்ட்டை ஒளிந்து என் பிரானோடு கூடி, இறைவனோட இணைந்து அப்படின்றது தான் ரெண்டாவது லைனு. தென் மூணாவது லைனு, திகழ் ஒளிந்தார் தங்கள் சிந்தையின் உள்ளே. திகழ்வு அப்படின்னா அந்த ஸ்டேட்டஸ், மற்றவங்க முன்னாடி அப்படி நல்லா திகழணும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல, அதுக்காக தான் அந்த நான் வந்து மற்றவங்க முன்னாடி நான் வந்து இப்படி இருக்கணும், நான் நினைச்ச மாதிரி வந்து தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடி இமேஜாக இருக்கட்டும், இல்லை ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், இல்லை பொருளாக இருக்கட்டும், அடுத்தவங்க முன்னாடி நான் வந்து என்னை வந்து வந்து பெஸ்ட்டாக காட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த அப்சஷன். அப்போ அதை ஒளிந்தவர்கள் சிந்தையின் உள்ளே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய எண்ணத்துக்குள்ளே அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு அந்த தேர்ட் லைனை. நாலாவது லைனை, புகழ் வழி காட்டி புகுந்து நின்றானே. அப்ப இந்த 3 விஷயத்தையும் விட்டவங்க, இந்த 3 விஷயம் முழுமையா நம்ம கிட்ட இருந்து போன ஆளுங்க கிட்ட அவங்களோட மனசுக்குள்ள புகுந்து எது வந்து உண்மையான புகழ், எது நிரந்தரமான வந்து சந்தோஷம், எது நிரந்தரமான அமைதி, எது வந்து உனக்கு உண்மையா வந்து நீ என்ன ஆசைப்படுறியோ அதை கொண்டு வந்து கொடுக்கறது. அதாவது அந்த பெருமைன்னு கூட வச்சுக்கோ, ஆனா எது கரெக்டான பெருமை உனக்கு வர வேண்டியது, எது வந்து எப்படி வந்து உன்னை வந்து மக்கள் வந்து நினைக்கணும், எந்த விஷயத்துல நீ ஈடுபடணும் அப்படின்றத நிரந்தரமான உனக்கு நன்மை தரக்கூடிய, உன்னோட குடும்பத்துக்கும் உன்னோட ஜெனரேஷனுக்கும் நன்மை தரக்கூடிய, அந்த நன்மைனா அப்படி முழுமையான நன்மை, அப்படி ஷவர் ஆகுற மாதிரியான பிளெஸ்ஸிங்ஸ் எது அப்படின்னு காட்டி இறைவன் வந்து நம்மளை வந்து வழி நடத்துவாராம். இந்த மாதிரி இந்த 3 விஷயத்துல இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் அப்சஷன்ஸ் அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கிட்ட இருந்து போக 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 இறைவன் நம்மளை ஆட்கொண்டு நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட்டா வழி நடத்த ஆரம்பிப்பாராம். இறைவன் வழி நடத்துனா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க, சூப்பரா தானே இருக்கும். இப்ப இந்த நகழ்வு அப்படின்னா, அந்த நான் எப்படியாவது ப்ரூவ் பண்ணியே ஆகணும் என்னைய அப்படின்னு நினைக்கிறது, கம்பேர் பண்றது, ஜெலஸ் ஆகுறது, அந்த ஈகோ பாக்குறது, ஒரு சண்டை போட்டுக்கிட்டு அவன் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவனை நான் பழி வாங்க விட மாட்டேன், இந்த மாதிரிலாம் சொல்றது. அந்த மாதிரி டோட்டலா வந்து நான் அப்படின்றது, நான் தான் பெருசு அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணத்தை தான் வந்து இதுல வந்து சொல்லியிருக்காங்க. கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி டென்ஷன் ஆகுறது, அப்புறம் யாரையாவது டாமினேட் பண்ணி நான் கண்ட்ரோல்லையே வச்சுக்கணும்னு நினைக்கிறது, இப்படி தன்னை செல்ஃப் ப்ரிசர்வேஷன் வச்சுக்கலாம். இதைத்தான் வந்து நகழ்வுன்னு சொல்றாங்க. இதை ஆக்சுவலா நம்ம வந்து பயங்கரமா பண்ணிட்டு தான் இருக்கோம் எல்லாருமே. அந்த செல்ஃப் இமேஜுக்காக நாம வந்து அந்த செல்ஃப் இமேஜை வந்து ப்ரிசர்வ் பண்றேன்ற பேர்ல நம்மளும் கஷ்டப்பட்டு அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருப்போம். ஆக்சுவலா அந்த செல்ஃப்ன்றதே ஒண்ணுமே கிடையாதுன்றது நம்மளுக்கு போக போக வந்து புரிஞ்சிரும். அந்த இன்னர் அந்த உள்ள இருக்க ஒரு நாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கும், நான் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நாய்ஸ். அது வந்து இப்போ நம்ம நான் சொல்றது உங்களுக்கு கிளியரா இல்லைனாலும் நீங்க இந்த டெய்லி மெடிடேஷனும் டீப்பா ஸ்பிரிச்சுவலா வந்து அந்த இந்த லேர்ன் பண்ணும்போதும் சேரிட்டி பண்ணும்போதும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உள்ள இருந்து ஒரு ஞானம் வரும். இந்த இடத்துல நீ வந்து இந்த மாதிரி இந்த நகழ்வுன்றதுக்கு ஏத்த மாதிரி நீ நடந்துக்கிற, வேண்டாம் விட்டுடு அப்படின்னு நம்மளுக்கு உள்ள இருந்து வாய்ஸ் கேட்கும். அந்த உள்ள இருந்து கேட்குற வாய்ஸ் தான் அந்த சோல் டிவைனோட கனெக்ட் ஆன சோலோட வாய்ஸ். அப்ப அந்த வாய்ஸ் கேட்கும் போது நீங்க என்ன பண்ணணும்னா அப்படியே சைலண்ட் ஆயிடணும். என்ன ஆக்ஷன் அது ரிலேட்டடா எடுக்க ட்ரை பண்ணீங்களோ அந்த ஆக்ஷனை முற்றிலும் ஸ்டாப் பண்ணி, அதனால உங்களுக்கு ஒரு பெயின் வருது அப்படின்னா அதை கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணணும். இது வந்து அப்படியே அழகா ஒரு குட்டி குட்டி ப்ராசஸா போகும். இந்த லாஸ்ட் 1.5 இயர்ஸ் இதெல்லாம் எனக்கு நடந்துட்டு இருக்கு. நான் எதையுமே நான் ட்ரை பண்ணல, நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய நான் அனலைஸ் பண்ணவே இல்லை. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இறைவன் கிட்ட சரண்டர் பண்ணிட்டு, இறைவனுக்கு பிடிச்ச இறைவனை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு, இறைவனையே மனசுல நினைச்சிட்டு இருக்க, நினைச்சிட்டு இருக்க அவர் வந்து என்னை வந்து அனலைஸ் பண்ணி என்னை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணது தான் நான் ஃபீல் பண்ணனே தவிர, நான் என்ன வந்து ரொம்ப வந்து நான் யாரு நான் எப்படின்னு யோசிக்கவே இல்லை. என்னன்னா எனக்கு என்ன பயம்னா டோட்டலா வந்து நான் வந்து ரொம்ப லோவா ஃபீல் பண்ணிருவேனோன்னு எனக்கு பயம். ஆல்ரெடி வந்து ரொம்ப லோ கான்ஃபிடென்ட்டான ஒரு பெர்சனா முன்னாடி இருந்து தான் என்ன நான் சரி பண்ணியிருக்கேன். அப்ப நான் எனக்கு வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாம போயிடும். நான் வந்து என்னை பத்தி ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணி என்னை வந்து ரொம்ப மோசமான ஒரு பெர்சனா, எனக்குள்ள இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே எனக்கு தெரிய வரும்போது, எனக்கு நான் ரொம்ப ரொம்ப உடஞ்சு போயிருவேனோ, ரொம்ப டவுன் ஆயிருவேனோன்னு நான் வந்து பயந்துட்டு என்ன பண்ணிட்டேன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இறைவன் கிட்ட சரண்டர் பண்ணிட்டு, இறைவனையே திங்க் பண்றது, இறைவனை பத்தியே யோசிக்கிறது, அது ரிலேட்டடா எதையாவது தேடுறது, அப்புறம் ஸ்பிரிச்சுவாலிட்டி பத்தி எதையாவது தேடுறது, மத்தவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன நல்லது பண்ண முடியுமோ அதை பண்ண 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 ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் என்னோட ஒவ்வொரு குறைகளை இறைவன் வந்து எடுத்து காட்டி, இந்த இடத்துல நீ ஈகோயிக்கா நடக்கிற, இந்த இடத்துல நீ வந்து இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி அவரே வந்து டீச் பண்ணி டீச் பண்ணி என்னை வந்து பியூரிஃபை பண்ணாரு. அது வந்து ஒரு ஒண்டர்ஃபுல்லான ப்ராசஸாக இருக்கும். நம்மளை ஹர்ட் பண்ற மாதிரியும் இருக்காது. ஒரு மாதிரி ஜென்டிலாக நம்மளோட தவறுகளை புரிய வச்சு அந்த தவறை வந்து நம்ம கிட்ட இருந்து போக வைப்பாரு. இந்த மாதிரி எந்த மென்டரும் பண்ணவே முடியாது. மற்றவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் கடினமாக தான், ஹியூமன் பீயிங்கால வந்து கடினமாக தான் பண்ண. உங்களுக்கு குரு இருக்கிறாங்கன்னா அந்த குரு பேசும்போது மனசு வலிக்க தான் செய்யும், அவங்க நம்மளை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லும்போது. அப்படி கூட இறைவன் பண்ண மாட்டாரு. அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு அன்பு கலந்த ஒரு ஜென்டிலான ஒரு பாயிண்டிங் அவுட்டு ப்ராசஸாக தான் இருக்கும். அது நீங்கள் அனுபவிக்கும் போது உங்களுக்கே புரியும். அடுத்து இந்த நிகழ்வு அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நம்ம குடும்பத்துல ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம நாள் வந்து நல்லா இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்ட் எங்கே போகும்னா, வெளியில என்ன நடக்குது, அடுத்த வீட்டில் என்ன நடக்குது, ஆப்போசிட்டாக என்ன நடக்குது, நம்ம ரோட்ல போகும்போது வெளியில பார்க்கறதுக்கு என்ன நடக்குது, இல்லை நியூஸ் பேப்பர்ல எதை பற்றி போட்டிருக்காங்க, எதை வந்து ஒரு பிரச்சனையாக போட்டிருக்காங்க, அப்புறம் செலிப்ரிட்டியோட லைஃப்ல என்ன நடக்குது, அவங்க நல்லா இருக்காங்களா, இல்லை இவங்க டைவர்ஸ் பண்ணிட்டாங்களா, இவங்க ஏதாவது இது பண்ணுறாங்களா, இந்த தப்பு பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறது. அதுவும் இல்லை அப்படின்னா அந்த பாலிடிக்ஸில் நல்ல விஷயத்த நம்ம பார்க்க மாட்டோம், இருக்கிற எல்லா கெட்ட விஷயத்தையும் தான் பார்ப்போம். அதே மாதிரி நேஷ்னல் பாலிடிக்ஸ் பிடிக்கல அப்படின்னா உடனே போயிடுறது இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு. அங்கேயும் போய் ஒரு மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு கியூரியாசிட்டி பில்டிங், தேவையில்லாத அந்த சீப் டர்ட்டி திங்ஸ் மேலே தான் வந்து நம்மளுக்கு வந்து பயங்கரமான ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதில் வந்து இன்வால்வ் ஆகிட்டு ஏதாவது ஒன்று வைரலாக போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதையே உட்காந்து பேசுறது, அதுலேயே இன்வால்மெண்ட் காட்டுறது. இது வந்து ஒரு பெரிய ட்ராப் மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ சோஷியல் மீடியா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதாவது ஒரே ஒரு விஷயம் நடக்கும், அந்த ஒரு விஷயத்த வந்து திரும்பி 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 100 தடவை 1000 தடவை வந்து அதை காட்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளே நினச்சாலும் அதை வந்து வேண்டான்னு சொல்லி பார்க்காம இருக்கவே முடியாது. நம்மளும் அதுக்குள்ளே வந்து இன்வால்வ் வர மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அந்த எக்ஸ்டர்னல் ஈவெண்ட்ஸ் வந்து, அதுவும் அவங்க போர்ட்ரே பண்ணுற விதம் எப்படி இருக்கும்னா, நம்மளுக்கு வந்து கியூரியாசிட்டி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளை அப்படியே நிற்க வச்சு பார்க்க வைக்கிற மாதிரி தான். அது நார்மல் நியூஸாக தான் இருக்கும். அந்த நார்மல் நியூஸே எப்படி காட்டுவாங்கன்னா, மக்களோட அந்த வீக் பாயிண்ட் தெரியும் எல்லாருக்குமே.
அந்த நியூஸ் போடுறவங்களுக்கு எப்படி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி, எப்படி வந்து பயங்கரமாக வந்து இல்லாத ஒன்றை வந்து எக்ஸாஜரேட் பண்ணி நம்ம சொன்னோம்னா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியே தான் ஹெட்லைன்ஸ் இருக்கும். ஹெட்லைன்ஸாக இருக்கட்டும், இல்லை இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், நிறைய இன்ஃபர்மேஷனை வந்து மறைச்சிட்டு ஒரு எது வந்து நம்மளை வந்து அப்படி பிடிச்சி வைக்குமோ அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் மட்டும் ஒரு மாதிரி கொடுப்பாங்க. அதுலேயே தான் எல்லாரும் இன்வால்வ் ஆவாங்க. அதுலேயே இன்வால்வ் ஆகிட்டு அதை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. அது நம்மளுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இருக்காது. நம்ம லைஃபுக்கும் சரி, இல்லை நம்மளோட க்ரோத்துக்கும் சரி, இல்லை நம்மளோட ஸ்பிரிச்சுவல் எலிவேஷனுக்கும் சரி, எதுக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்காது. சொல்லப்போனால் நம்மளை வந்து நம்ம மைண்டை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபில் பண்ணி வச்சிரும். ஸ்பேஸே இல்லாத அளவுக்கு. மைண்டில் ஸ்பேஸுன்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் நல்ல விஷயங்கள் உள்ளே கொண்டு வர முடியும். ஆனால் அப்படி இல்லாமல் இந்த மாதிரியான அன்னெசரி நியூஸ், அன்னெசரி காசிப்பு, அடுத்தவங்களை பற்றின விஷயங்கள், இந்த கண்டென்ட்ஸு, தேவையில்லாத கண்டென்ட்ஸு, இந்த மாதிரி எதுலையாவது ஒன்று வந்து நம்ம மைண்டை ஃபில் பண்ணி வைக்கும்போது நல்ல விஷயங்கள் யாராவது பேசினா கூட ஏறாது. இப்போ நம்ம குரூப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இந்த ஆடியோஸ்லாம் லிசன் பண்ணுற அளவுக்கு அவங்க மைண்டில் வந்து கெப்பாசிட்டி இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து மைண்டு ஃப்ரீயாக இல்லாதனால அவங்களால இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. லிசன் பண்ணுறது கூட டைம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. Because அந்த எக்ஸ்டர்னல் டிஸ்ட்ராக்ஷன்ஸில் நிறையா போய் அவங்க வந்து மாட்டிக்கிறது. இது வந்து நான் வந்து ரியலைஸ் பண்ணி நான் வந்து கிட்டத்தட்ட 1.5 இயர்ஸ் ஆச்சு நான் வந்து நியூஸ் பேப்பர்னு ஒன்று பார்த்தேன். முன்னாடி வந்து ஐஏஎஸ் படிக்கும்போது நியூஸ் பேப்பரை முடிச்சுட்டு தான் மற்ற வேலையை பார்க்க முடியும். அட்லீஸ்ட் ஒரு 1 to 2 hours அது நியூஸ் பேப்பருக்காக படித்தே ஆகணும். அப்படி இருந்தாலும் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நியூஸ் பேப்பர் ஓகே என்ன நடக்குது நம்மளை சுற்றின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பித்தேன். தென் பிஸ்னஸ்க்கு வந்த பிறகு நியூஸ் பார்க்க ஆரம்பித்தேன். டிவியில் நியூஸ் பேப்பர் இல்லைனாலும் நியூஸாவது பார்க்கணும். நியூஸ் பார்க்கலன்னா அன்றைக்கி நாளே வேஸ்ட்டுன்னு நினைக்கக்கூடிய மாதிரி இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் ஒரு ரியலைசேஷன் வந்துச்சு. இது எதுவுமே வந்து நம்மளுக்கு ஆக்சுவலாக ரியலாக நீடு இல்லை, சும்மா நம்மளோட க்யூரியாசிட்டியும் நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டுக்காக மட்டும்தான் இதெல்லாம் நடக்குது. நம்மளுக்கு தேவையான அஸ் அ சிட்டிசனாக நம்மளுக்கு தேவையான நியூஸ் வரணும்னு இருந்தால் அது நம்மக்கிட்ட எப்படி வேணால் வந்துடும் அப்படின்னு முடிவு பண்ணி டோட்டலாக வந்து அந்த எக்ஸ்டர்னல் ஈவெண்ட்ஸ் மேலே வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணேன். அது வந்து எப்போ ஸ்டாப் பண்ணேன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் முன்னாடியே ஸ்டாப் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் என்னால் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே என்ட்ராகவே முடிஞ்சிச்சு. Because என்னோட மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு மைண்டில் வந்து நிறைய ஸ்பேஸ் இருந்தது. அந்த ஸ்பேஸ் இருந்தனால இறைவன் வந்து எனக்கு வந்து தன்னை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அதாவது இறைவன் டிவைன் சயின்ஸ் காட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு தான் புரியாமல் இருக்கும். நம்ம இது எல்லாத்துலேயும் ரொம்ப பிஸியாக இருக்கிறனால. அப்போ நம்ம அந்த மாதிரி பிஸியாக இல்லாமல் ஒரு எம்டி ஸ்பேஸாக இருக்கும் போது தான் இறைவன் நம்மக்கிட்ட பேசுகிற விஷயங்கள் புரிஞ்சு நம்ம கவனம் வந்து உள்ளே திரும்ப ஆரம்பிச்சிச்சு. அப்போ அதைத்தான் வந்து இதில் வந்து அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். எல்லா விதமான அந்த நிகழ்வுகள், அந்த ஈவெண்ட்ஸு, ஹேப்பனிங்ஸு இதில் வந்து டூ மச்சாக வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம, அதாவது எக்ஸ்டர்னல் டிஸ்ட்ராக்ஷன்ஸு, அப்புறம் தேவையில்லாத நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகிறது, நிறைய அந்த ஃபேக் ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது, நெட்வொர்க்கிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, நான் வந்து போய் நிறைய பேர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நம்மளோட செல்ஃப் குரோத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம போறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்கள்லையும் போய் இன்வால்வ் ஆகுறதுனால இங்கே வந்து நம்ம வந்து இறைவனை மிஸ் பண்றோம். கரெக்டான வழியில நம்ம வாழ வேண்டிய அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம வந்து லூஸ் பண்ணிடுறோம். அதனால தான் இதை வந்து அவர் வந்து வேண்டாம், இதை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்துதான் ஒரு ரொம்ப பெரிய அடிக்ஷன் என்னன்னா திகழ் ஒளிந்தார். அந்த திகழ்வு அப்படின்னா அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னன்னா மத்தவங்க முன்னாடி நல்ல பேர் எடுக்கணும். இப்போ ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி வந்திருக்காங்க அப்படின்னா தன்னோட இன்லாஸு, தன்னோட சுத்தி உள்ளவங்க எல்லாருமே தன்னை வந்து கரெக்டாக பேசணும், கொஞ்சம் கூட குறையா பேசிடக்கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப ஓவரா வந்து அவங்க வந்து எக்ஸாஸ்ட் ஆவாங்க. ரொம்ப அதை வந்து ஒரு பெரிய டென்ஷனாக கிரியேட் பண்ணிப்பாங்க. அதை ஒரு நேச்சுரலாக எடுத்துக்க மாட்டாங்க. கிரிட்டிசிசம்ன்றது ஒரு பார்ட் ஆஃப் the life தான் அப்படின்னு நினச்சிக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து பயங்கர எல்லார்ட்டையும் நல்ல பேர் எடுத்தே ஆகணும், யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது. அதுக்கப்புறம் மதர் கில்ட்டு, இதெல்லாம் ஜஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா தன்னை யார் வந்து பேட் மதர்னு சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கில்ட்டுக்குள்ளே போயிட்டு அதுக்காக வந்து தன் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அதனால பயங்கரமான நெகட்டிவிட்டிஸ்குள்ளே உள்ளாகிறது. அதெல்லாம் வந்து இந்த திகழ்வு அப்படின்றது எல்லாரும் தன்னை நல்லா பேசணும், அதே மாதிரி எல்லாரும் முன்னாடியும் வந்து தான் வந்து கொஞ்சம் கூட கௌரவம் கம்மியாகிடக்கூடாது. இப்போ ஒரு ஃபங்க்ஷன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு தன்னை மீறி சக்தியை மீறி பண்ணிட்டு ஏன்னா யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது. அதே மாதிரி என்னை சுற்றி அக்கம் பக்கத்தில் எல்லாரும் இருக்காங்க, நீங்கள்லாம் வரலன்னா தப்பாக போயிடும், என்னைய தப்பாக பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி உள்ளவங்களுக்காக, இல்லைன்னா சொந்தக்காரங்களுக்காக, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி, அந்த உலகம் முன்னாடி நான் வந்து தன்னால் முடியாததையும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு மற்றவங்க முன்னாடி இருக்கிற மாதிரி காட்டுறது, இல்லாததை இருக்கிற மாதிரி காட்டுறது, இல்லைன்னா அந்த நிஜமாவே இருக்கணும் அப்படின்றதுக்காக வெறித்தனமாக வந்து நிறைய நெகட்டிவ் எமோஷனோட லைஃப்பை எடுத்துகிட்டு போகிறது. மற்றவங்க முன்னாடி நான் ஒரு கார் வாங்கியே ஆகணும், இல்லைன்னா நான் வாழ்றதுக்கு அர்த்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து அன்னைக்கு நாளில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை, நல்லது பண்ணக்கூடிய விஷயங்கள், கரெக்டாக மனசை வந்து அமைதியாக வச்சு நம்ம வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகிறது, இறைவனை பற்றி உணர்ந்து லைஃபோட பர்பஸ் என்னன்னு புரிஞ்சு எடுத்துக்காம ரொம்ப அப்சஸ்டாக அந்த மாதிரியான விஷயங்கள்ல போய் மாட்டிக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நெகட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும்போது லைஃப் வந்து தப்பாக போகுது, ஒரு இடத்துல போய் ஸ்டக்கப் ஆகி நிற்கும். ஸோ அந்த மாதிரியான அந்த பர்ஃபெக்டாக நான் வந்து மற்றவங்க முன்னாடி தெரியணும் அப்படின்றதுக்காக வந்து ஒரு ப்ரெஷரை போடுறோம்ல, அதுதான் திகழ்வு. அதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாடி இமேஜும் ஒரு முக்கியமானதாக இருக்கும். நான் வந்து மற்றவங்க முன்னாடி ஃபேராக தெரியணும், ஸ்லிம்மாக தெரியணும், ஃபிட்டாக தெரியணும், அதே மாதிரி என் ஸ்கின்னு ஃப்ளாலெஸ்ஸாக இருக்கணும், என் ஃபீச்சர்ஸ் வந்து ஷார்ப்பாக இருக்கணும், இன்ஸ்டாகிராமில் தெரிகிற மாதிரி நான் வந்து தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பயங்கரமாக வந்து சஃபர் ஆகுறது, இல்லைன்னா ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறது, எதையாவது ஒன்று வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறது. நம்ம நம்மளாக இருந்து நம்மளோட பெஸ்ட்டை காட்டினா போதும்னு நினைக்காம எப்போவுமே கான்ஸ்டண்ட்டாக அதை பற்றியே திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப வந்து நார்மல் ஆயிடுச்சு. இதைத்தான் வந்து இதில் வந்து அவர் வந்து திகழ்வு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த மூணையும் நீங்கள் வந்து உங்களை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க. நான் வந்து இதை வந்து ஒரு லிஸ்ட்டாக போடுறேன். என்னெல்லாம் வந்து நகழ்வுன்றதுக்குரிய ஆட்டிடியூட்ஸ் என்ன, அதை விட்டாங்கன்னா எப்படி இருப்பாங்க, அதே மாதிரி திகழ்வு, நிகழ்வு, இதுவுமே வந்து கொஞ்சம் பாயிண்ட்ஸாக எடுத்து வச்சுருக்கேன் ஏஐல. அதை வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு போடுறேன். நீங்கள் அதை எல்லாத்தையும் ரீட் பண்ணி ஜஸ்ட் நீங்கள் அவேர் ஆனால் மட்டும் போதும். எனக்கு தெரிஞ்சு இது இல்லாமல் நம்ம வாழ்க்கையே இல்லை. இது மூணுலேயும் தான் நம்ம வந்து வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கு. இந்த மூணு விஷயத்தை தான் நம்ம வந்து ஏதாவது தப்பு தப்பாக பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அப்போ இந்த மூணும் எப்போ வந்து முழுமையாக நம்ம கிட்ட இருந்து அதுக்கான நெகட்டிவ் திங்ஸ் நம்மளை விட்டு ஒளியுதோ, அப்ப இறைவன் நம்மளுக்குள்ள முழுசா வந்து உண்மையான நீ எதை நோக்கி போற. இப்ப வந்து இந்த மத்தவங்க முன்னாடி நான் வந்து என்னை வந்து நான் வந்து ஒரு ரிச் சக்சஸ்ஃபுல் பர்சனா காட்டிக்கணும் அப்படின்றது எதுக்காக காட்டணும்னு நினைப்போம்? அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த சந்தோஷத்தை இறைவன் வந்து நம்மளுக்கு காட்டுவாரு. உண்மையான சந்தோஷமான வழி, உண்மையான ஒரு பெருமையான வழி, உண்மையான வந்து ஒரு கிரேட் அப்படின்னு ஃபீல் பண்ற மாதிரியான வழி எதுன்றதை இறைவனால மட்டும்தான் காட்ட முடியுமே தவிர எந்த ஹியூமன் பீயிங்காலையும் புரிஞ்சுக்கவும் முடியாது, அதை ஐடென்டிஃபை பண்ணி போகவும் முடியாது. அப்ப அப்படிப்பட்ட இறை சக்தி நம்மளுக்குள்ள வரணும்னா இந்த மூணு விஷயமும் நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும். அது வந்து நம்ம கையில கிடையாது. நம்ம அதுக்கான எஃபர்ட்ஸ் போடுறதை காட்டிலும் டெய்லி டீப்பாக மெடிடேட் பண்ணுங்க. முடிஞ்சா 2 வேளை மெடிடேட் பண்ணுங்க. 2 வேளை பண்ண முடியாதவங்க ஒரு வேளையாவது மெடிடேட் பண்ணுங்க. இறைவனை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே மெடிடேட் பண்ணுங்க. காடோட வாய்ஸ் வந்து நம்மளுக்கு கேட்க ஆரம்பிக்கும். தென் வந்து செகண்ட் வந்து டெய்லி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது அவேர்னஸ் வர்றதுக்காக. இப்போ இந்த பாட்டு மூலமா உங்களுக்கு என்ன அவேர்னஸ் கிடைக்கும்? ஓ ஆமா, நம்ம வாழ்க்கையில இந்த 3 விஷயத்துக்கும் நம்ம ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால விட முடிஞ்சதை விடுங்க. இப்போ எனக்கு வந்து நான் நியூஸ் பேப்பர் பார்க்கறதே விட்டுட்டேன். எனக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் எனக்கு எப்படியாவது வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இது என்னால் முடிஞ்சது. அப்ப முடிஞ்சதை நீங்க விடுங்க. உங்களால விட முடியாததை இறைவன் கிட்ட சரண்டர் பண்ணணும், அவ்வளவுதான். உங்களுக்கு தேவை வந்து அவேர்னஸும் ஏதோ ஒரு சின்ன எஃபர்ட்ஸும் அதுக்காக போட்டீங்கன்னா போதும். இதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த சாங். அப்ப இந்த அவேர்னஸ் கிடைச்சிட்டு இறைவன்கிட்ட சரண்டர் பண்ணும்போது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம கவனமா நம்ம லைஃப் எடுத்துட்டு போவோம். நம்மளால முடியாது, நம்ம கண்ட்ரோலை மீறி நடக்கிறத கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணும்போது இறைவன் சந்தோஷமா வந்து அதை வந்து சரி பண்ணுவாரு. ஓகே, அதுக்காக தான் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் ரீடிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்பிரிச்சுவல் ரீடிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து விஸ்டமை கொடுக்கும். அந்த ஞானம் வந்தா மட்டும்தான் நம்மளால வந்து எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும். நம்ம லைஃப்ல என்ன தப்பு நடக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுக்காக அதை பண்ணுங்க. தென் முக்கியமான மூணாவது ஒண்ணு எப்பவுமே சொல்றது சேரிட்டி. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சா கூட உங்களால வந்து செயல்பட முடியாம போறதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பண்ணின நெகட்டிவ் கர்மாஸ், உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய நிறைய நெகட்டிவிட்டிஸ், முன்னாடி நீங்க பண்ண தவறுகள், உங்களோட ஜெனரேஷன் கர்மான்னு நிறைய இருந்து அதை பிளாக் பண்ணும். எனக்கு எல்லாமே தெரியுது, எது எல்லாமே இதுதான் கரெக்டுன்னு தெரியுது, ஆனாலும் என்னால் அதுபடி செயல்பட முடியல, என்னால் வந்து ஒரு நாள் கூட மெடிடேட் பண்ண முடியல, என்னால் வந்து நான் நினச்ச மாதிரி வாழ முடியல, எனக்கு இறைவன் துணை இருக்கிறது என்னால் ஃபீல் பண்ணவே முடியல, எப்போவுமே நான் வந்து கஷ்டத்துல இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒன்று மட்டும்தான் காரணமாக இருக்கும். கர்மா பிளாக் வந்து பயங்கரமாக இருக்கும். அப்போ ஒரு நாள் கூட விடாமல் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறத ஒரு முக்கியமான வேலையாக நினைங்க. காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே இன்னைக்கு யாருக்காவது என்னால் உதவி பண்ண முடிஞ்சிச்சா, முக்கியமாக யாருக்குமே எதுவுமே பண்ண முடியலன்னா நைட்டு தூங்குறதுக்குள்ளே ஒரு பாக்ஸில் சாப்பாடு, வீட்டு சாப்பாடை எடுத்துகிட்டு போய் ரோட்டில் கடவுள்கிட்ட வேண்டிட்டு ரோட்டில் போய் பாருங்கள். யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக பசியோடு வருவாங்க. அவங்க கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டு நீங்கள் தூங்குங்க. அட்லீஸ்ட் அந்த ஒன்றையாவது நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கர்மா வந்து குறைய ஆரம்பிக்கும். கர்மா மெல்ட் ஆகும்போது தான் நீங்கள் பண்ணுற மெடிடேஷனுக்கும் பிரயோஜனம் இருக்கும். நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்ட ஞானமும் வந்து உங்களுக்கு வந்து உதவி பண்ணும். அதனால் இந்த மூணை மட்டும் உங்கள் லைஃப்பில் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் இன்டகிரேட் பண்ணி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக இது எல்லாமே இந்த நகழ்வு, நிகழ்வு, திகழ்வு இது மூணும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு இறைவன் வந்து முழுமையாக ஆட்கொண்டு உங்கள் வாழ்க்கையை வந்து ரொம்ப கிரேட் ஒரு மாதிரி லெகசி லைஃப் மாதிரி எடுத்துகிட்டு போவார். Thank you all.